காணக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நம்முடைய Babies kalaata ஃபேமிலி சார்பாக வாழ்த்துக்கள். வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. ஹாய் உறவுகளே, வாங்க பேசலாம். Hi Dinesh, welcome. வணக்கம் பாஸ்கரன், welcome. Okay. Hi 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 hi.
கோட்டைசாமி வணக்கம். வணக்கம் கோட்டைசாமி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைவ்ல வரவர்கள் comments and like and subscribe. Like போடுங்க. ஆனந்தராஜ் ஏங்க வணக்கம். ஈரோடு ஆனந்தராஜ், என்ன தோசை சுட்டுட்டு இருக்கீங்களா? எப்படி ஒரு இரண்டு தோசை அப்படியே இரண்டு பார்சல் அவ்வளோதானேங்க. மாவு நான் அரைச்சதில்லை, வெளியில் வாங்கினது. அதனால் தைரியமாக கொடு, தோசையை ஊற்றி கொடுத்து விட்றலாம். சரிங்களா? அங்கே என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்? லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. ஆமாம், உங்கள் வீட்டுக்காரமாவும் ரொம்ப பாவம். கனி இப்போ லேடி தான் உங்கள் சமையலை சாப்பிட்றது. அது அவரில் கவலைப்படணும், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அவ்வளோ கவலையாக இருந்தால் நீங்கள் ரெண்டு தோசை சுட்டு அனுப்பி விடுங்களேன். ஏத்தா கொஞ்சம் அனுப்பி விட்றீங்களா? நீங்கள் எந்த ஊர்? ஏதோ வீட்டில் செஞ்சு தாரோம்ல, ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு இல்லாமல். அப்போ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக தானே இருக்கும்.
ஈரோடு வணக்கம். ரைட்டு, அப்போ பக்கம்தான்ல, ரெண்டு தோசை ஊற்றி அனுப்பி விடுங்க. ராதாகிருஷ்ணன் வணக்கம் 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 bro, welcome. Prabhu hi. Hi hi hi. மளிகை கடை வச்சிருக்கீங்களா? ஏன் அப்படி சொல்றீங்க? ஏத்தா இப்போ எதுக்கு திடீர்னு மளிகை கடை வச்சிருக்கீங்களான்னு கேட்குறீங்க? சமைச்சிட்டே இருக்கேன், வாங்க சாப்பிடலாம் தோசை. நான் வந்து சேலம். சரிங்களா? லைவ்ல வந்திருக்கோங்க, ஃபர்ஸ்ட் லைக் போடுங்க. லைவ்ல வந்திருக்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் வீட்லயும் நல்லா இருக்காங்களா? நானா இப்போ தான் தோசை சுட ஆரம்பிச்சிருக்கிறேன். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? என்னையப்பா? நீங்கள் ஈரோடு சொல்றீங்க, நீங்கள் எப்படி என்னைய பார்க்க முடியும் சொல்லுங்க? நீங்கள் எந்த ஊர் ராஜா? என்ன வேலை? எந்த ஊர்? என்ன வேலை? அப்புறம் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? எந்த ஊர்? நான் என்ன வேலை பார்க்குறேன்னா தோசை ஊற்றிட்டு இருக்கிறேன். பாருங்க, மொறு மொறு தோசை. உங்களுக்குலாம் இல்லை. Company Bhavani hi Tamil welcome. ஓ, live பார்க்கறதே பெரிய வேலை தான் அப்படிங்கிறீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்கள் வேலையெல்லாம் போட்டுட்டு இன்னும் லைவுக்கு வந்திருக்கீங்கல்ல, உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
கொஞ்சம் வேலைக்கு ஓய்வு கொடுக்கணும்ல. எப்போ பார்த்தாலும் வேலை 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 செஞ்சுட்டே இருந்தோம்னா மனசும் புத்தி ஒரு இதாக இருக்காது. அதனால் அப்பப்போ அந்த எங்களை மாதிரி ஒரு காமெடி பீஸை பார்த்து ரெண்டு கமெண்ட்டை போட்டு விட்டு அப்படியே சந்தோஷமாக பேசி சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையை தொடருங்க. என்ன உறவே, நான் சொல்கிறது கரெக்டு தானே? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிச்சன் ஒர்க் எப்போ முடியுமா? அது முடியும் போது முடியட்டும். எனக்கு ஊத்துற எனக்கே கவலை இல்லை. ஓ, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கம்மா? சொல்லுங்க. தோசை உங்களுக்கு உண்டா? கடைக்கு போனால் தோசை என்ன எல்லாமே சாப்பிடலாமே. ம். இந்த உலகத்தில் காசு கொடுத்தா எதுவுமே கிடைக்காதுன்னு என்ன இருக்குது? எல்லாமே கிடைக்கும். தோசை கொடுக்க மாட்டாங்களா? இந்த தோசை திங்கிறதுக்கா நீங்கள் அங்கேருந்து இங்கே வரணுமா? அங்கனே வாங்கி சாப்பிட்டுக்கோங்க என்ன. லைவ்ல லைக் லைக் லைக், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ லைவ் வர வேணாமே. அப்போ லைவ் வர வேணாமேனா புரியலைங்க. என்ன வேலைக்கு போகிறீர்? நான் தோசை தாங்க சுட்டுட்டு இருக்கேன் வீட்டில். வீட்டு வேலையே செஞ்சுட்டு இருக்கிறேன். சமைக்கிறது, கழுவுறது, பொறக்கிறது, மடிக்கிறது. என்னைய பார்த்தா வேலைக்கு போகிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எதுக்கு லைவ் போடணும்? பேசுறதுக்கு தான் லைவ் போடுறோங்க. உதய பிரகாஷ், ஏன் நீங்கள் நிறைய பேர் காலை பார்த்துட்டு வந்திருக்கீங்களோ? லைவ் ஏன் போகணும்? லைவ் எதுக்கு போகணும்? என்னோட சேனலை வந்து நான் நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட்டுன்னு கொண்டுட்டு போகணுங்கிறதுக்கோசரம் லைவ் போட்டிருக்கிறேன் மக்களே. பிடிச்சா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? இன்னைக்கு என்கூட சண்டை போடணும்னே வந்திருக்கீங்களோ? சொல்லுங்க. இங்கே மண்டபத்திரம் சரியா? அதை நீ சொல்லக்கூடாது. நீ போயிட்டு அதை பண்ணிட்டு போய் படுத்துக்கோ. சரியா? தேவையில்லாதெல்லாம் இங்கே வந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. வணக்கம் வணக்கம் அண்ணா, வாருங்கள். விஜயகுமார் அண்ணா நலமா? சாப்பிட்டீங்களா? பாரப்பா, ரெண்டு வச்சிருக்கியாங்க. அந்த தைரியத்தில் பேசுறியோ? பேசல, பேசு. பேசத்தானே முடியும்.
சாப்பிட்டேனா? ஓகே ஓகே அண்ணா. என்ன சாப்பாடு? ஹாய் ருக்குந்தீன். ஹாய், ஹலோ, வணக்கம். நலமா? எப்படி இருக்கீங்க? ஊருக்கு ஃபோன் பண்ணீங்களா? ஊரில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? வேலையில் எப்படி போயிட்டுருக்கு? லைவ்ல லைக் போடுற அனைத்து நல்ல உறவுகளுக்கும் நன்றிங்க. போடாதவங்க போட்டுருங்க. விஜயகுமார் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? குழந்தை எத்தனை?
ஆமா.
ஆ, ஒய்?
ஃபில்டர் கிளீனாவா இருக்கு? அது என்ன உள்ளுக்குள்ள?
ஹாய் சித்துமா, welcome சித்துமா. உன்னத்தான் நினச்சிட்டே இருந்தேன், இன்னைக்கு சீக்கிரமே லைவ் போடுறமே, இந்த சித்துமாவுக்கு வேற எப்படிடா சொல்கிறதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல வந்துட்டீங்க. அதான் சொன்னேனே பிரபு, எத்தனை குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறதுல அம்புட்டு ஆர்வமா உங்களுக்கு. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க சித்துமா? என்ன சமையல் சாப்பிட்டீங்களா? ஆம். என்ன ஆம்? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் கேட்டால் ஆமா ஆமா சித்துமா, தோசை தான். ஐயோ தோசை தான். அவங்க அதானே தான் சாப்பிட்றாங்க. தோசையை விட்டால் வேற எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால சரி ஊற்றி கொடுப்போம். குட். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். இப்பதான்க்கா சாப்பிட்டேன், டேப்லெட் போடணும்க்கா. நானும் தோசை தான். சூப்பர், அடிச்சுக்கோ. தோசைக்கு என்ன தொட்டுக்கிறதுக்கு? மூணுன்னு கை காமிச்சனே, என்னப்பா நீங்க? ஐயய்யய்யய்யய்யய்ய. தேங்காய், ஓகே ஓகே ஓகே. அதுவும் ஹெல்தி தானே சித்துமா. Don't feel okay. எத்தனை சோகம். இன்னைக்கு கோயில் போறீங்களா சித்துமா? லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க like and subscribe please. Hi Jayachandran bro, welcome. எந்த ஊர்? நான் வந்து சேலம். டெய்லி அதையே சாப்பிட பிடிக்கல, அது வேணா உண்மைதான்.
இந்த மாதிரி நமக்கு சாப்பிட பிடிக்காத ஒரு சாப்பாடு இன்னைக்கு நம்ம சமைச்சிருக்கோம், இல்லை சாப்பிட்றதுக்கான சூழல் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது, நான் யோசிக்கிறது என்னென்னா, இந்த சாப்பாடு அதாவது ஐயோ! இப்போ ஏதாவது சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு ஏங்கக்கூடிய ஏதாவது ஒரு தருணம் வரும்போது, நம்ம எதையா சாப்பிட்ற பொருளை பார்க்கும்போது எவ்வளோ ஆசையாக இது இது கிடைச்சா நம்ம சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணவு இல்லாத நேரத்தில் நம்மளுடைய ஃபீலிங்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அதை சாப்பிட்ருவேன். அதுக்காண்டி எல்லா டைமிங் இல்லை, நம்மளுக்குன்னு ஒரு சில ஆசைகள் இருக்கும். இது இருந்தால் நல்லாயிருக்கும், அது இருந்தால் நல்லாயிருக்கும்னு. பட் நிறைய டைமு வந்து வேறு வழி இல்லை அப்படிங்கிறது இப்படி தான் நினச்சிக்கணும். வாங்க தேவிமா, பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? எங்கேயும் ஆளையே காணோம். ஏன் நேற்று சாது வந்தாடி. மனசாட்சியே இல்லாமல் பிரியாணி வாங்கிட்டோம். கேட்க வேண்டியதானே சித்துமா, நான் அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கேனே, உங்களுக்கு அதை பற்றில எந்த கவலையுமே இல்லையான்னு கேட்டுரு. நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கக்கூடாது. வெளியிலேருந்து சாப்பிட்டு வந்தால் கூட தெரியாது, வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து நீங்கள் இருந்து நான் அப்படி சாப்பிடுவேனா, நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு உங்களுக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு கேளு சித்துமா. இதெல்லாம் தப்பு கிடையாது. அதுதான் பெற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்குள்ள வித்தியாசம் இல்லையா? என்ன தேவிமா என்னாச்சு? கண்டிப்பாக இருக்கும்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கும்போது அவர் வந்து நம்மளை மாதிரி பத்திய சாப்பாடெல்லாம் சாப்பிட வேண்டாம். அட்லீஸ்ட் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் வாங்கி சாப்பிடாம இருக்கணும்ல. அப்போ பாசம் இல்லையான்னு கேளு. இந்த மாதிரி பண்ணும்போது தான் கோவம் வரும்ல. அதாவது உடம்பு சரியில்லாத நேரத்தில் தான் அக்கறையாக கவனிப்பு இந்த மாதிரி பார்த்துக்கணும் எதிர்பார்ப்போம். இப்போ அங்கே அப்பவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும்னு நினச்சா என்ன பண்ணுறது? எனக்கெல்லாம் செம கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க. ஹாய் தங்கவேல், welcome. தேவி என்னாச்சு? நம்மளால தான் சாப்பிட முடியல, சரி அவரால் சாப்பிடட்டும்னு நினைச்சு அப்படி நீங்கள் விட விட, அதாவது உங்களோட ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்லலை அப்படின்னா அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைம் பாருங்க, எனக்கு சாப்பிட முடியாது இந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிடாதீங்க, வெளியில் கூட நீங்கள் சாப்பிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுங்க. அப்போ அவர் புரிஞ்சுப்பாரு. நிறைய பேருக்கு அது புரியுறது கிடையாது, விளையாட்டுத்தனமாக செய்கிறது. ஓகேவா? ஹாய், வணக்கம் பிரகாஷ். லைவ்ல வந்திருக்கவங்களாம் அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க பார்க்கலாம். லைக் பட்டனை தட்டி விடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சாப்பிட்டீங்களா தங்கவேல்? ஹாய் பிரகாஷ், சாப்பிட்டீங்களா? ஏய் சண்டை பண்ணிட்டே இருக்காதீங்கம்மா.
பாப்பா நீ எழுதிட்டியா? ஆ வேலைப்பா தள்ளி போ. சரி நீ எழுதிட்டியா? அப்புறம் என்ன பேச்சு உனக்கு? வாயில சூடு வைக்கிற இந்த வரைய. என்ன செய்ய சொல்றோமோ அதை தவிர்த்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க கூடாது. அவர் சொல்லவே இல்லக்கா பிரியாணி வாங்கிட்டு வாரேன்னு சொல்லி இருந்தா அங்கவே சாப்பிடுன்னு. ஆஹா, நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய சிச்சுவேஷன புரிய வைங்கன்னு சொல்றேன். அதாவது எனக்கும் சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்குப்பா. நானும் காரசாரமா சாப்பிட்டு இத்தன மாசம் ஆகுது. நீங்க ஏன் முன்னாடி இப்படி வாங்கிட்டு வந்து சாப்பிடும்போது எனக்கு ஏதோ என்னைய வந்து கேர் பண்ணிக்க வேண்டிய நீங்களே வந்து யாருக்கோ, எவருக்கோ இருக்க மாரி இருந்தீங்க அப்படின்னா, அ அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சிச்சுவேஷன புரிய வைங்க. ஒரு டைம் சொல்லி புரிய வச்சுட்டீங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து நடக்காது இல்லையா? அதுக்கு சொல்றேன். மாமா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. எது சாப்பிட்றதா இருந்தாலும் உங்களுக்கு ஆசையா இருக்கு அப்படின்னா, கொஞ்சம் வெளியிலேயே சாப்பிட்டு வாங்க. வீட்டு சாப்பாட தவிர வேற எது சாப்பிட்டாலும் வெளியில சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுங்க. சரியா? ஏன்னா ஒவ்வொரு டைம் நீங்களே ஓகே, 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 ஓகேன்னு அனுசரிச்சு, அனுசரிச்சு போனீங்கன்னா, தப்பு சொல்லல. சண்டை போடுங்கன்னு சொல்லல. ஒரு டைம் சொல்லிட்டீங்கன்னா, அவங்க யோசிப்பாங்கல்ல. விளையாட்டுத்தனமா கூட சரி நம்மளுக்கு இன்னைக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு வாங்கிட்டு வரலாம். பட் உங்க சிச்சுவேஷன் அவர் மறந்துருக்கலாம்ல. அதனால ஒரு டைம் சொல்லிடுங்க. அதுக்கப்புறமும் அவர் பண்ணாரு அப்படின்னா, பயங்கரமா கத்தி விடுங்க. <laughs> தேவிமா, லைவ்ல இருக்கியா? என்னாச்சு உனக்கு? 4 மந்த் ஆகுதுக்கா. பத்திய சாப்பாடு மாரி சாப்பிட்டு இருக்கேன்க்கா. பட் அப்பவும் சரியாகல. அதுவும் மனசு எல்லாம் சரியாகும் சித்துமா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் அதாவது அல்சர் வந்து நம்ம ஒரு சாதாரண விஷயம், காரம் தானே சாப்பிட முடியல அப்படின்னு நெனச்சு, நம்ம அந்த டயத்துக்கு சாப்பிடாம இருக்கிறதுனால தான் நெறைய ப்ராப்ளம் வருது இல்லையா? அப்ப அத சரி பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா தான் சரி பண்ண முடியும். ஒரே டைம்ல சரி பண்ண முடியாது. அதனால கவலைப்படாதீங்க. சீக்கிரம் சரி பண்ணிடலாம். ம். சரியாயிரும்னு மொத நெனைங்க. சீக்கிரம் சரியாயிரும். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? ஒன்ஸ் சொன்னேன். ம். அததான் சொல்றேன். அதாவது அவர் செய்ற வேணுக்குன்னு யாரும் செய்றாங்கன்னு சொல்ல வரல. நம்ம மனநிலைமையில இருந்து அத வந்து கொஞ்சம் அவருக்கு அதை சொன்னீங்க அப்படின்னா, அவர் புரிஞ்சுப்பாரு. அப்ப புரிஞ்சுக்கும்போது நெக்ஸ்ட் டைம் எது சாப்பிடுறதா இருந்தாலும் வாங்கும்போது, இது வந்து நம்மளுக்கான தீர்வு மட்டும் கிடையாது. நாளைக்கு நம்ம குழந்தைக்கே ஒரு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி சாப்பிட முடியாத சூழ்நிலையில கூட அவங்களுக்கு அது புரியாம இருக்கலாம். சரிங்களா? அப்ப நம்ம இப்ப சொல்லிட்டோம் அப்படின்னா, கண்டிப்பா நாளைக்கும் அவர் வந்து நம்ம வீட்ல யாரோ ஒருத்தவங்க வந்து சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கும்போது யோசிப்பாரு. நம்ம வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அப்பதான் யோசிப்பாங்க. ஸோ இத இப்பவே நீங்க சரி பண்ணிருங்க. ம். அப்போ உங்களுக்கும் மனசு கஷ்டம் வராது. அவருக்கும் பிரச்சனை இல்ல இல்லையா? ஏன்னா நம்ம சகிச்சுட்டு போறோம் போறோம் அப்படிங்கிற நாளைக்கு அவருக்கு தானே அது ப்ராப்ளம். எல்லாருமே எல்லா நேரத்துலயும் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. Hi Kumar, welcome. என்னடா? ஓகே சித்துமா, நம்ம எப்போதும் போல 10:30க்கு live பார்ப்போம். 10 மணிக்கு 10 மணிக்கு பார்ப்போமா? ஆமாம், ஒரு 10:15க்கு மேலே போடுறேன். சரிங்களா? நீங்கள் வேலை இருந்தால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க.
மாம், தயவு செய்.
என்ன பண்ணிட்டு இருக்கேன்? வை. சும்மா இருக்கும் போதெல்லாம் வரமாட்டீங்க. ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அது இது லொட்டு லொட்டுன்னு இருப்பேன். அவன் எழுதிட்டானான்னு பாரு பாப்பா. ஓகே சித்தும்மா, ஓகே சித்தும்மா. பாய். லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய். நெக்ஸ்ட் live ல பார்ப்போம்.